அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைய நாளில் மாணவ செல்வங்களுடைய வெண்மை தினமாக கொண்டாடும் இந்த வேளையில் தேவதைகள் போன்ற அழகான வடிவமைப்பில் வருகை தந்திருக்கக்கூடிய மாணவிகளையும் அதே போன்று வெண்மையில் தோன்றி நிற்கக்கூடிய இந்த மாணவர்களையும் முதற்கண் வாழ்த்துகின்றேன். இது போன்ற நிகழ்வுகளால் மாணவ மாணவிகளும் அவர்களின் பெற்றோர்களும் மனமகிழ்வு கொள்வதுடன் இந்த மாணவர்களுடைய திறமைகள் மேம்படும். அதற்கான ஒரு முயற்சியாக பள்ளியின் சார்பாக இவை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது போன்ற நல்ல நாட்களில் இந்த செயல்களை எல்லாம் நம் பள்ளியின் பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தவர்கள் எல்லோரும் இதை ஏற்றி போற்றும் வகையிலும் இதை கொண்டாடும் வகையிலும் மாணவ மாணவிகளுக்காக பல்வேறு பரிசுகளையும் அன்பளிப்புகளும் செய்வது வழக்கம். அந்த அடிப்படையில் கடந்த இரு தினங்களுக்கு முன் கொண்டாடப்பட்ட குடியரசு தினத்திலும் இன்றைய நாளிலும் நம் பெற்றோர்கள் நம் பிள்ளைகளுக்காக பல்வேறு அன்பளிப்புகளை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக குடியரசு தினத்தில் மாணவி மாணவி மாண மாணவ மாணவிகளுக்கும் மக்களுக்கும் வழங்கக்கூடிய மிட்டாய்கள் இவற்றை கூட பள்ளியின் சார்பாகத்தான் எப்பொழுதும் செய்வது வழக்கம். ஆனால் இந்த வருடத்தில் நம் அன்பு சகோதரர், நம் பள்ளியின் பெற்றோர்களில் ஒருவரான அன்பு தம்பி முகமது புகாரி அவர்கள் தாமாகவே முன்வந்து இந்த மிட்டாய்களை எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த பிள்ளைகளை மகிழ்வுபடுத்தினார். இன்றைய நாளில் நடக்கக்கூடிய இந்த வெண்மை தின நிகழ்விலும் இந்த மாணவ மாணவிகள் எல்லோருக்குமாக பல்வேறு அன்பளிப்புகளை குடிபானங்களாக, பிஸ்கட்டுகளாக, மிட்டாய்களாக பல்வேறுவற்றை கொண்டு வந்து கொடுத்து உங்களை எல்லாம் மகிழ்வித்திருக்கிறார். எனவே அவரை போற்றி பாராட்டும் வகையில் அவருக்கு பொன்னாடை போர்த்தி அவர் பிள்ளைகளுக்கான பரிசையும் அவர் கையில் கொடுத்து அவரை அவரை கௌரவிக்கின்றோம். இப்பொழுது அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. பிஸ்மில்லா. அல்ஹம்துலில்லாஹ். ஆ இது வாங்க. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். கொடுமா. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். தானே ஓகேவா? ஆ பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே சரி, கொஞ்சம் மாடி வாங்க. அப்போ சரி, இல்லை அப்படியே இல்லைங்க. ஒரு பிள்ளை தானே? ஆ, அப்படியே அப்படியே சுற்றி வா. அதை நான் சார்ட் அது இங்கே நில்லுமா, அப்படி இல்லை. ம், அன்னைக்கு தானே ஸ்பீச் பண்ணது?
இல்லை சார்,
ஆ, நீ இல்லை? மாஷா அல்லா. ஏ பரவாயில்ல, அப்படியே நிற்கிதாப்பா அவரு. ஆ ஆ சரி, கொஞ்சம் புகாய் அந்த பக்கம் வாங்க. ஆ, பிஸ்மில்லா. ஓகே, அடுத்த இந்த இது இந்த கீழே வை. அதான் அந்த கீழே இப்படி இப்படி. ஆ, என்ன செஞ்ச? போதுமா? Okay.
Johnny, Johnny, yes Papa, eating sugar, no Papa, telling lies, no Papa, open your mouth, ah ah ah. Nani, Nani, Papa, Nani, Nani, Baba, eating sugar, oh Papa, I, I, oh Papa, oh Papa. குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, நல்ல உடல தாய்த்து, மேல கீழே பார்த்து, மெல்லமான நடக்கும் சின்ன மதி வாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும். Study is first standard. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இளையம் சோறும் போட்டு ஈயதூரமோட்டு, பொன்னை போரும் நல்ல இங்க இல்ல, உண்டா உனக்கு தொல்லை ஏதும் இங்க இல்லை. ஐயம் என்றும் சொல்வோம், ஒற்றுமையென்றும் பலமா, போதும் செய்ய நலமா, அவ்வே சொல்ல மொழியா, அக்கே எனக்கு வழியா.